நிறைய பேர் கொஸ்டின் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறது எல்லாருமே என்னென்னா, சுண்ணாம்படித்த வீடு பழைய வீட்டுக்கெலாம் வந்துட்டு ஏதாச்சும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மாடர்னாக பண்ண முடியுமா, கொஞ்சம் புதுசாக்க முடியுமா அந்த பில்டிங்கை அப்படின்னு கேட்குறீங்க. ஓ, தாராளமாக பண்ணலாம். அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஏற்கனவே நான் செஞ்சிட்ருக்கிற பில்டிங்கோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஸோ என்னென்ன ப்ரொசீஜரில் அதை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிடுறேன். முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பழைய பில்டிங்கை புது பில்டிங்கை ஆக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணணும். எதெல்லாம் செலவு பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பணமும் அதே நேரத்தில் நேரம், சமயம், டைம் அதையும் நீங்கள் செலவு பண்ணணும். என்ன காரணம்னா நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா டைமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு 10 நாளில் ஒரு பெரிய ஸ்கொயர் ஃபீட் இருக்கும், 7000 8000 ஸ்கொயர் ஃபீட் இல்லை 10,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற ஒரு பில்டிங்கை கொடுத்துட்டு ஒரு வாரத்தில் முடிக்க முடியுமான்னு கேட்பாங்க. சில பேர் ஏணி தூக்கிட்டு பில்டிங்குள்ளே போகும்போது எப்போ முடிப்பீங்கன்னு கேட்பாங்க. ஏணி தூக்கிட்டு வெளியில் போனால் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் ஒர்க்கு குவாலிட்டியாகவும் நல்லாவும் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், கொஞ்சம் நேரத்தை வந்துட்டு கொடுங்க பெயிண்டருங்களுக்கு. அப்போ தான் வந்துட்டு அவங்க அதை கொஞ்சம் நீட்டாகவும் நல்லாவும் பண்ணி தருவாங்க. ஒன்றுங்க, நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா டைம் டியூரேஷன்ஸு, லேபர் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாகும். மெட்டீரியல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்பவும் வர அதே அளவு தான் பிடிக்கும் எப்போவுமே. ஆனால் இதில் எது அதிகபட்சமாக நமக்கு ஒரு பில்டிங்கில் வந்துட்டு செலவு இழுக்கும் அப்படின்னா லேபர் தான். அதுவும் நான் சொல்கிற மெத்தடில் பண்ணும்போது லேபர் கண்டிப்பாக இழுக்கும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு டைம் கொடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் செலவு அதிகமாகும், அதில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக எப்பவும் பண்ணுற மாதிரி நீங்கள் பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடலாம். அதை பண்ணாமல் இருக்கணும், எனக்கு நல்லா வேணும் அப்படின்னா நீங்கள் நான் சொன்னதெல்லாம் கடைபிடிச்சா மட்டும்தான் அது நடக்கும். இதுங்க. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி மெட்டீரியல் போகலாம், எப்படிலாம் போகலாம் அப்படிங்கிறத நான் இப்போ வீடியோவாக அப்படியே உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன்.